Welcome back to JegaVaishu channel. So இன்றைக்கி என்ன வ்ளாகுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய என்னுடைய யூடியூப்போட சொல்லப்போனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே எல்லாமே டவுனில் டவுனில் தான் இருந்துச்சு. சடனாக எனக்கே தெரியல, நான் அந்த ஒரு வ்ளாக் ஒன்று போட்டுட்டு வெளியே வந்துட்டேன். இது சொல்லப்போனால் நான் இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஒரு ஒன் இயராக சரியாக எதுலேயுமே அப்டேட்டே கிடையாது. யூடியூப்லாம் வந்துட்டு எட்டு லட்சம் பேர் வச்சுருக்கேன். அஃபிஷியலில் வந்து எட்டு லட்சம் பேர் இருக்குது. பொட்டிக் சேனலில் வந்துட்டு ஒரு ஒரு ரெண்டு லட்சம் கிட்ட வரப்போகுது, ஒன்றரை லட்சம் மேலே இருக்காங்க. ஒரு வ்ளாக் ஒன்று போட்டேன், அவ்வளோ சப்போர்ட்டுங்க. பா, நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் சடனாக இன்றைக்கி தான் பார்த்தேன், இன்றைக்கி தான் பார்க்குறேன். அது எவ்வளோ வியூஸ் போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் லேக் கிட்ட வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க. சடனாக வந்து ஷார்ட்ஸ் எல்லாமே லேக் கணக்கில் போயிருக்கு. எல்லோரும் ஒரு வேளை ஜெகா வந்து சாரியிலே பார்த்துட்டு லெஹங்காவில் பார்த்த உடனே எல்லாருக்கும் பிடிச்சி போச்சோ என்னவோ தெரியல. நான் கூட எனக்கு லெஹங்கா நல்லா இருக்காதோ அப்படிலாம் நினச்சேன். நான் பார்த்தா லெஹங்கா எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு எனக்கு பர்சனலாக எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இது பத்து வயசு கம்மியான மாதிரி, வயசு காதில் விழுந்துறப்போ ஒரு பத்து வயசு கம்மியான மாதிரி இருந்துச்சு. ஸோ ரொம்ப பிடிச்சிது எனக்கு லெஹங்கா. அதனால் அதில் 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 போட்டு எல்லாமே எல்லா எல்லா வீடியோஸுமே நல்லா இருந்துச்சு. எல்லோரும் பர்சனலாகவே கமெண்ட் பண்ணாங்க. அது ஏதோ நம்ம பொட்டிக்கில் இருக்குன்னு நினச்சிட்டாங்க நிறைய பேர். வந்து அதில் எல்லோரும் வந்து இதில் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு ப்ரொமோஷனாக கூப்பிட்ருந்தாங்க, ரெண்டலுக்கெல்லாம் கொடுக்குறதா கேள்விப்பட்டுட்டு இருந்தேன். ஸோ எங்கள் சிஸ்டருடைய பையனுக்கு வந்துட்டு பர்த்டே வருது. ஸோ அந்த அந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு அவளும் கேட்டுகிட்டு இருந்தா. ஸோ அவளையும் வர வச்சு அது பார்த்துட்டு இருந்தோம். எல்லாமே ரெண்டலுக்கு நம்ம வந்து உடனே நம்ம ஃபுல் அமௌண்ட் கொடுத்து நம்ம எடுக்க முடியாதுல்ல. எடுத்து வச்சாலும் அது வீட்டுக்குள்ளே சும்மா அப்படி பொத்தி வச்சுட்டு தான் கிடப்போம், போட மாட்டோம். நாலாயிரம் ஐயாயிரரூவா போன வருஷம் வைஷுக்கெலாம் ஒரு ஒரு ட்ரெஸ் எடுத்தேன், நாலாயிரரூவா கொடுத்து எடுத்தேன். நாலாயிரரூவா கொடுத்து எடுத்து அந்த ட்ரெஸ்ஸும் அப்படியே தான் இருக்குது, போடவே இல்லை. இந்த வருஷம் பர்த்டே வரப்போகுது. ஸோ இந்த வருஷமே அவள் போடவே இல்லை. ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரி ரெண்டலுக்கு போயிட்டோம்னா பிரச்சனை இல்லை இல்லையா? ரெண்ட்டுக்கு எடுத்துட்டோம்னா அந்த ஒன் டேயோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த காசை அவங்ககிட்ட கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம் இல்லை. ஸோ இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா தெரியுதா, எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறீங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். எல்லோரும் வந்துட்டு நல்லா சாப்பிட்ற, அழுகுற, திடீர்னு பார்த்தா நல்லா சாப்பிட்ற, ஹேர் கட் பண்ணிட்டு வர, என்ன அப்படிலாம் கேட்குறீங்க. இங்கே பாருங்க, சம்மந்தமே இல்லாமல் அந்த முடியை கட் பண்ணியிருக்கேன், தெரியுதா? இதில் ஏதாவது ஒரு எதுவுமே இல்லை, சும்மா தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், அதாவது ஓவர் டிப்ரெஷனுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோன்னே நமக்கு தெரியாது. ஸோ அப்படி தான் ஆயிடுச்சு எனக்கு அன்றைக்கி. ஸோ எதுக்கு இந்த ஹேர் கட் பண்ண எனக்கே தெரியல நிஜமாவே. பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் இங்கே வேணால் கட் பண்ணியிருந்துருக்கலாம். எதுக்கு இங்கே கட் பண்ணேன்னு எனக்கே தெரியல. முடி வந்து நீங்கள் வந்து முடிய, அதாவது நீங்கள் ரொம்ப ஓவர் நீங்கள் டிப்ரெஷனுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சமான விஷயத்த செய்யுங்க. நான் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு எதெல்லாம் இனிமேல் அப்படி தான் நான் எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நான் பண்ணுவேன். என்னை யார் கேட்பா கேட்பார். ஆனால் கரெக்டாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், யாரையும் நம்பக்கூடாது, யார்கிட்டையும் எதையும் ஷேர் பண்ணக்கூடாது. நமக்கு ஏதாவது நம்ம ஷேர் பண்ணோன்னா கடவுள் ஒருத்தர் இருக்கான், அவங்ககிட்ட மட்டும் ஷேர் பண்ணிவிட்டு அழுது முடிச்சு விட்டுறணும். ஃபுல்லாக அழுகணும், நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிட்ணும். அடுத்த நாள் எழுந்துச்சி நம்ம பிஸியாக வச்சுக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நான் என்னைய நான் பிஸியாக வச்சுட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பிஸியாக வச்சிட்ருக்கேன். என்ன ஒன்று, இந்த இந்த பிசியோ மட்டும் கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மாதமாக எனக்கு இந்த ஒரு பெயின் இருக்குது. அதாவது தசைப்பிடிப்புன்னு சொன்னாங்க. அது இன்றைக்கி தான் வந்துட்டு எக்ஸ்ரே இன்றைக்கி எடுத்தோம், இன்னும் சரியாகலை. ஸோ அது இங்கே ஆவடியில் தான் பார்த்துட்ருக்கேன். காமராஜர் ஹாஸ்பிட்டலில் தான் லாஸ்ட் டைம் வந்துட்டு அங்கே தான் எக்ஸ்ரே எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து பிசியோ வந்து ஒரு பத்து நாள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் திரும்பி வந்து ஆர்த்தோ ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு வேறு பக்கம் மாற்றி எடுத்தேன். அவங்கக்கிட்ட ஒரு ஏழு நாள் கிட்ட பிசியோ எடுத்துட்டேன். எந்த இதுவுமே தெரியல. இன்றைக்கி நான் திரும்ப எக்ஸ்ரே எடுத்து பார்க்க சொன்னாங்க. எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததில் பார்த்திங்கன்னா எம்ஆர்ஐ எம்ஆர்ஐயா எம்ஆ எம்ஆர்ஐ எடுத்து பார்த்தா தாங்க நெக்ஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் என்னன்னு சொல்ல முடியும்னு சொல்லிட்டாங்க. சீக்கிரமாக போய் சேர்ந்துருவோம் போலயே. எல்லாருடைய ஆசையும் சீக்கிரம் நிறைவேறிடும். நிறைய பேருக்கு ஆசைகள் நிறையா இருக்கும், எப்படா இந்த நாய் போய் செத்து தொலையும்னு சொல்லிட்டு. அதுக்கான நேரம் வந்துடும் போல். அதாவது நம்ம நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். உண்மையாகவே நான்லாம் வந்து ஹாஸ்பிட்டல்லாம் போகவே மாட்டேங்க. மாத்திரைலாம் அதிகமாக எடுத்துக்கிட்டு நான் வேலைக்கு செஞ்ச வேலைக்கு போன காலத்துலலாம் ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன், மாத்திரை எடுத்துக்க மாட்டேன். இப்போ வந்து மனசளவில் ரொம்ப பாதிக்கப்பட்ட மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். நான் தெரியல, ரொம்ப டிப்ரெஷன், over over depression, low B P வேறு. இன்றைக்கி பிபியை செக் பண்ணாங்க. பட்டு பிபி பிபி பிபியில் ஓகேவாக தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. இன்னொரு விஷயம் உங்களுக்கு ஒரு நெக்ஸ்ட்டு பொட்டிக் வந்து சொல்கிறேன். இப்போ சொல்லக்கூடாது, சொன்னால் எதுவுமே நடக்காது. ஸோ இப்போ சொல்கிற ஐடியாவில் இல்லை, வெயிட் பண்ணுங்கள். சடனாக பார்த்திங்கன்னா என்னை அறியாமலே ஏதாவது நான் சொல்லிடணும்னு பயமாக இருக்குது. நம்ம லைஃபுக்கு ஒருத்தவங்க கெடுத்த மாதிரி நம்ம யார் லைஃப்பை நம்ம கெடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். என்னால் வந்துட்டு யாரோடைய அப்படி இருங்க அப்படின்ற மாதிரி. ஸோ என்னால் யாருக்கும், ஆனால் என்கிட்ட நிறையா பொண்ணுங்க இதில் முக்கா இப்போ எவ்வளோ சேட் இருக்குன்னு நினைக்கிறேன். நைட்டில் நான் தான் சேட் பார்ப்பேன். கிட்டத்தட்ட வந்து இந்த இந்த இதில் வந்து ஃபுல்லாக இதாக சேட் காட்ட மாட்டேது. பார்த்தீங்கன்னா டபுள் நைன் ப்ளஸ் மாதிரி இருக்கும். இருங்க காட்டுறேன். தெரியுதுங்களா? தெரியுதா? ஐயோ அப்படி காட்ட முடியாது. டபுள் நைன் ப்ளஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்கொயரி அதிகமாக இருக்குது, சரிங்களா? அந்த மாதிரி இதில் முக்கால் வாசி பார்த்திங்கன்னா பொண்ணுங்க. எனக்கு எவ்வளோ பொண்ணுங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா, எனக்கு சிலர் எனக்கு கால் பண்ணி சொன்ன ஒரு விஷயம், நீங்கள் சொல்லிட்டீங்க, நாங்கள் சொல்லலை, அவ்வளோதான். எங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் இருக்குது, அதனால் நாங்கள் ஃபேமிலி தாண்டி நாங்கள் சில விஷயங்கள் பண்ண முடியல. நீங்கள் தனியாக இருந்து எல்லாமே நீங்கள் வேறு வழி இல்லாமல் நீங்கள் எல்லாமே வெளியே அழுது கொட்டுறீங்க. அதுக்கு ஒரு சிஸ்டர் எனக்கு சப்போர்ட் பண்ணி போட்டிருக்காங்க, ரூபா சிஸ்டர் வந்து அவங்கக்கிட்ட. அதாவது இப்போ வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் யார் கூட நான் வீடியோ போட்டு வச்சுக்கோங்களேன், உடனே போயிட்டு அவள் சரியில்லை, அவள் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட போய் எல்லார்கிட்டையும், இவங்கக்கிட்டன்னு இல்லை, என் கூட யாரெல்லாம் இப்போ லாஸ்ட் டைம் எங்கள் பவி வீடியோ போட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த ரூபா சிஸ்டர் போட்டிருப்பாங்க, அவங்கக்கிட்டலாம் போயிட்டு நான் யார் கூடலாம் கொலாப் கொடுக்குறேனோ அவங்கக்கிட்டலாம் போயிட்டு ஷேர் பண்ணுறது. இதனால் இவங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு நினைக்கிறேங்க தெரியுங்களா? ஏதாவது என்னை பற்றி மட்டுமே அவங்க திங்க் பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் விஷயம். இதுங்களை நாம் தடுக்க முடியாது. அதுக்கு தான் அந்த சிஸ்டர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, பழகி பாருங்க ஜகா, அவங்கக்கிட்ட பழகி பாருங்க. இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்களா ஃபஸ்ட்டு கேட்காதீங்க. நம்மக்கிட்ட அவங்க கரெக்டான முறையில் பழகிருக்காங்களா அதை மட்டும் பாருங்கள். அடுத்தவங்கள பற்றி பேசுகிற நம்மக்கிட்ட உங்களை பற்றி பேசுகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், நல்லா யோசிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் பொண்ணுங்க வந்துட்டு அவங்க இதை இவ்வளோ விஷயங்கள் ஏமாந்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்ற விஷயத்த அவங்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி எனக்கு ரூபா சிஸ்டர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சொல்லப்போனால் ஒரு பொண்ணு எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி எனக்கு வீடியோ போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அது பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. இன்னும் இன்னொன்று பார்த்திங்கன்னா, நிறையா பொண்ணுங்க வீடியோ பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க தெரியுங்களா? எங்கே நம்ம ஒரு சிலர் திட்டணும்னு தோணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கமெண்ட் பண்ணால் எங்கே அவங்கள வந்து ஏதாவது பேசிடுவாங்களோன்னு சொல்லிட்டு சில பொண்ணுங்க எனக்கு கமெண்ட் பண்ணாமலேயும் லைக் அது மாதிரி சோசியல் மீடியாலே உள்ளே இல்லாத பொண்ணுங்க எனக்கு அவ்வளோ பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இதில் எனக்கு தெரியுது. அவ்வளோ பொண்ணுங்க எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அக்கா நீங்கள் சொல்லிட்டீங்க, நாங்கள் சொல்லலை, அவ்வளோதான் விஷயம். ஸோ உங்களை மாதிரி தான் நாங்கள், உங்களை மாதிரி தான் நாங்கள், உங்களை மாதிரி தான் நாங்கள், உங்களை மாதிரி தான், உங்களை மாதிரி தான், உங்களை மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பொண்ணுங்க அந்த டெக்ஸ்டெல்லாம் பார்க்கும்போது, பா நம்ம ஒரு பிரச்சனைலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு தோணுது. ஆனால் என் பிரச்சனைன்றதெல்லாம் நீங்களாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து மீண்டே வந்திருக்க முடியாது. இந்நேரம் நான் செத்து ரெண் ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆயிருக்கும். ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆயிருக்கும் செத்து போய். ஸோ இங்கே யாருமே வந்து வாழவும் விட மாட்டாங்க, வளரவும் விட மாட்டாங்க. அது ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் நினைக்கலாம், அக்கா உங்களுக்கு திருப்பூர் பிடிச்சிருக்கா சென்னை பிடிச்சிருக்கான்ட்டு. எனக்கு கோயம்புத்தூர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் பிறந்த ஊர் தேனி. நான் படித்தது மேரேஜ் எல்லாமே பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் தான். ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கோயம்புத்தூர். திருப்பூரில் ஒரு பத்து வருஷம். திருப்பூரில் திருப்பூர் பொறுத்த வரைக்கும் நாங்கள் உண்மையாகவே சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கும் திருப்பூரில் நீங்கள் நேர்பேல பக்கத்தில் வேலை செஞ்சவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, நான் பக்கத்தில் நான் வேலை செஞ்ச வரைக்கும், நான் திருப்பூரில் எல்லோரும் என்னை பார்த்து பழகி நாங்கள் வேலை செஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா, யாருமே என்னை இப்போது வரைக்கும் நான் போனால் கூட என்கிட்ட நின்று பேசிட்டு போகக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாரும் கிடையாது. திருப்பூரில் ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாருமே கிடையாது. நான் அந்த திருப்பூர் லைஃப்பை நான் புரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு ஒன் இயர் ஆச்சு. திருப்பூர் லைஃப்னாலே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு ஒன் இயர் ஆச்சு. நம்ம நார்மலாக பேசினா கூட அங்கே வந்து அது வேறு மாதிரி போகும். அப்போ வந்து அப்போ எனக்கு ஏஜ் எனக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. யார் நம்மளை என்ன தப்பாக நம் நம்ம நம்மக்கிட்ட வந்து பேசுகிற வார்த்தைகள் வந்து டபுள் மீனிங்கில் தான் பேசுகிறாங்களான்னு கூட நமக்கு தெரியாத எனக்கு. அது எதை வச்சு சொல்கிறேன்னா, நான் இருந்தது வந்து கோயம்புத்தூர்லலாம் ரொம்ப மரியாதையோடு பேசுவாங்க, வாடி போடி கூட பேச மாட்டாங்க. அப்போ திருப்பூருக்கு வந்த புதுசுலலாம் பார்த்திங்கன்னா எல்லோரும், நான் வந்து வேலை செஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு ஹாஸ்டல்லேருந்து பொண்ணுங்க வருவாங்க. எல்லா தரப்பட்ட மக்களும் அங்கே வேலைக்கு வருவாங்க. க ரொம்ப கிராமத்துலேருந்து வருவாங்க. மரியாதை இல்லாமல் பேசுவாங்க. டபுள் மீனிங்கில் பேச எனக்கு சுத்தமாக எனக்கு தெரியவே தெரியாது. டபுள் டபுள் மீனிங்கில் பேசிகிட்டு இருப்பாங்க, எனக்கு தெரியவே தெரியாது. நான் சிரிச்சிட்ருப்பேன். அப்போ சொல்லுவாங்க, அவள் உன்னை கலாய்ச்சிட்ருக்கான்னு சொல்லுவாங்க. அப்போ திருப்பூரை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு ஒன் இயர் ஆச்சு. அங்கே திருப்பூரில் இருக்கிறவங்க கிட்ட பழகுறதுக்கே வந்துட்டு இவங்களாம் இதுக்காக தான் பழகுறாங்க அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறதுக்கே நாளாச்சு. அப்போ வந்து எது நல்லது எது கெட்டதுன்னு ஒன்றுமே தெரியாத ஒரு ஏஜ். உண்மையாகவே சொல்லப்போனால் இப்போ தான் நான் இவ்வளோ மெச்சூர்டாக நான் யோசிக்கிறேன், இவ்வளோ மெச்சூர்டாக இருக்கேன் அப்படின்னா இப்போ தான் இப்போ தான் எனக்காக ஒருத்தவங்க இருக்காங்களே, எனக்காக இருக்காங்க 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 நம்பி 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 ஒரு ஒன்றரை வருஷம் ட்ராவல் பண்ணி ஒரு சீக்கிரம் நமக்குன்னு ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு நினச்சிருக்கும் போது திடீர்னு வந்து ஒரு விஷயம் வந்து விழுகும்போது அது ஏற்றுக்கவே முடியலைங்க. நிஜமாக ஏற்றுக்க முடியல. இப்போ ஏன் நான் இவ்வளோ விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக நான் நல்லா இருப்பேன். இதுக்கப்புறம் நான் என் லைஃப்பில் வருவாங்களோ வரமாட்டாங்களா இருப் தெரியல.
ஆனால் இவ்வளோ விஷயம் நான் பேசுனதுக்கப்புறமும் என்னை எல்லாமே தெரிஞ்சு புரிஞ்சு ஒருத்தன் வருவாங்க தெரியுங்களா? வருவாங்களோ வரமாட்டாங்களோ, அப்படி வர்றவங்க வந்து கண்டிப்பாக வந்து யார் என்ன சொன்னாலும் கேட்காத ஒருத்தவங்களா இருந்தாங்க அப்படின்னா மேபி. ஆனால் இப்போதைக்கு வேறு ஸ்டெப் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஆனாலும் நமக்காக ஒருத்தவங்க வேணும். ஏன்னா நம்மளை ஈஸியாக நம்மளை வந்துட்டு டார்கெட் பண்ணுறாங்க. யாருமே இல்லைன்னு வேறு சொல்லிட்டேனா, என்னுடைய வீக்னஸை சொல்லிட்டேனா, அதனால் வந்து எப்படிலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்காங்க. இந்த ஒரு பொண்ணுக்காக இதுக்கப்புறமா லவ் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்க போகிறோம். ஒரு ஒரு பாண்டிங்கோட வந்துட்டு அது ஒரு நல்ல ஒரு ஜேர்னியாக இருக்கணும். நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கணும், நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். பணங்காசு சம்பாதிச்சாலும் ஒரு அளவாக இந்த ஒரு வேலை செய்கிறேன், இவ்வளோ அமௌண்ட், இவ்வளோ இவ்வளோ சம்பளம் வாங்குவேன், உன்னை நல்லா பார்த்துப்பேன், உன்னை சந்தோஷமாக பார்த்துப்பேன், உன் மேலே அன்பாக இருப்பேன். இதுதாங்க எதிர்பார்த்தேன், இதுதான் இதுதாங்க எதிர்பார்த்தேன் அந்த ஒரு லைஃப். அவ்வளோதான். கடவுள் வந்து எழுதிட்டான் போல், உனக்குலாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, தேவையில்லாமல் ஆசைகள் வளர்த்திக்காதுன்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்கும் வயித்தெரிச்சல். எனக்கு சென்னை பிடிக்கல. நீ ஏன் ஜெகா சென்னை வந்த? பேசாமல் அந்த திருப்பூர்லேயே ஏதாவது மிஷினில் உட்காந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்கலாமே, அப்படி தான் தோணுது. அப்போ கூட எனக்கு மாதம் இவ்வளோ சம்பாரிச்சா போதும், நிம்மதியாக இருந்துச்சு. நிம்மதியான ஒரு லைஃப்னே சொல்லலாம். இப்போ ஒரு ஸ்டேஜ் வந்து மாறி இருக்குதா. வேலைக்கு போன இடத்துல இன்றைக்கி நம்ம சம்பளம் கொடுக்குற அளவுக்கு நம்ம ஓரளவுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம். பதினஞ்சாயிரரூவா சம்பாதிச்ச இடத்துல இன்றைக்கி ஐம்பதாயிரரூவா நம்மளால் சம்பாதிக்க முடியுது அப்படின்ற ஒரு நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்டேஜுக்கு தான் வந்திருக்கேன். ஆனால் அந்த சேமித்த காசை என்னால் பத்திரப்படுத்திக்க பத்திரமா வச்சுக்க தெரியல, அழிச்சிட்டேன். ஒரு ஃபைவ் லேக் அழிச்சிட்டேன், ஈஸியாக அழிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இப்போது ஸ்டாக் எடுத்து போடணும். என்கிட்ட நிறைய நமக்கு சப்போர்ட், நிறையா என்கொயரி வருது, என்கிட்ட ஸ்டாக் இல்லை. அப்போ எங்களுக்கு கொரியர் போட வருவார் அண்ணா, அண்ணா போட வருவார். அவர் சொல்லுவார், ஏங்க மேடம் இப்போ வர ரொம்ப டல் ஆகிட்டீங்க, மேற்கொண்டு என்னால் எதுவுமே ஒர்க் பண்ண முடியல, ஸ்டாக் எதுவுமே எடுக்கலை, இருக்கிறத ஃபுல்லாக க்ளியர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு இப்போ கேட்குறவங்க எல்லாத்துக்குமே சாரீ இல்லை இல்லைன்ற வார்த்தைக்கு தான் அதிகமாக இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக போட்ட சாரீஸ் மட்டும் நல்லா போயிட்டுருக்கு. அதுவுமே கம்மியாக தான் எடுத்தேன். பட் நான் எதிர்பார்க்காத அளவுக்கு ப்ரீ புக்கிங் ஆர்டர்ஸ் எடுக்கிற அளவுக்கு ஸ்டாக்கு திரும்ப திரும்ப ஆர்டர் போடுற மாதிரி ஆயிடுச்சு. என்னென்னா அது நம்ம ரொம்ப லாங்கில் போகிறதுனால கொஞ்சம் வர்றதுக்கு டிலே ஆகுது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ சப்போர்ட் நிறைய கிடைக்குது. நெக்ஸ்ட்டு என்னென்னா அமௌண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லி பெருசாக இல்லை.
சீட்டு ஒன்று போட்டுட்டு போட்டிருந்தேன். அந்த சீட்டு இந்த மாதம் எனக்கு சீட்டை பற்றி எதுவுமே தெரியாது. நான் சொல்லி வச்சுருந்தேன், அம்மா எனக்கு இந்த மாதம் சீட்டு வந்ததுன்னா நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுருந்தேன். அவங்க எனக்கு அந்த டைம் எனக்கு கால் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரியலைங்க, நான் எடுக்காம விட்டேன், ஃபோன் எடுக்காம விட்டேன். அது வேறு யாருக்கோ எடுத்துட்டாங்களாம், சீட்டு எடுக்க முடியல. அந்த சீட்டு எடுத்து தான் போயிட்டு ஸ்டாக்கெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியாக பார்த்தா சீட்டும் எடுக்க முடியாமல் ஆயிடுச்சு. கடைசியாக எங்கே கண் உறுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் உறுத்திட்டுருக்கு. இதை தான் போய் வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ தான் கரண்ட் அக்கௌண்ட் வந்து கேவிபியில் வந்து ஓப்பன் பண்ணேன். அவங்கக்கிட்டே கேட்டிருக்கேன் ஜுவல் வைக்கிறதுக்கு எவ்வளோ ஆகும்னு சொல்லிட்டு. இந்த ஜுவல்லும் இதையும் வச்சிடலாம், இது ரெண்டு தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை. போய் வச்சுட்டு போயிட்டு உங்களுக்கு தீபாவளி கலெக்ஷன்ஸ்க்கெலாம் போய் ஸ்டாக் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு இன்னொரு விஷயம் இருக்குது, கண்டிப்பாக சொல்லுவேன், <laughs> வெயிட் பண்ணுங்கள். இன்னொரு எத்தனை நாள், சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அங்கே போயிட்டு தான் அது சஸ்பென்ஸ், சரிங்களா? ஸோ ஸ்டாக்கெல்லாம் எடுத்து இதுக்கப்புறம் கொஞ்சம் ஒர்க்கில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன்னா ஓகேவாக இருக்கும். வ்ளாக் நிறைய பேர் டெய்லி போட சொல்கிறீங்க. அக்கா உங்களை பற்றி நீங்கள் இன்னொருத்தர் சொன்னாங்க, உங்களுக்கு பிஸ்னஸ் வேண்டாங்க்கா, நீங்கள் எப்போ அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்களோ அப்புறம் தான் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் நார்மலாக உங்களுக்கு இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, நீங்கள் அதை வச்சு நீங்கள் வீடியோஸ் போட்டாலே போதுமே உங்களுக்கு. ப்ரொமோஷன்ஸ்லாம் இப்போ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ கூட அது லெஹங்கா ப்ரொமோஷன்ஸ், அடுத்து மூவி ப்ரொமோஷன்ஸ், இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்குது. ஸோ அடுத்தடுத்து என்ன நான் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். என்ன என்னை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே நான் ரொம்பவும் அப்டேட்டாக வைக்கிறதுக்கு நான் மேற்கொண்டு இப்போ ப்ரொமோஷன்ஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். உங்களை யாராச்சும் உங்களுடைய ஒர்க்கை பற்றி எதாவது ப்ரொமோஷன் தேவைப்படுதுன்னா என்னோடய பொட்டிக் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ரொம்ப வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் ப்ரொமோஷன்ஸ் எல்லாம். ஸோ இப்போ கொஞ்சம் நிறையா அப்டேட்டு எல்லாம் இருக்குது, சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப அறுக்கிறேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு அப்டேட் பார்த்திங்கன்னா இதுதான் பண்ண போகிறேன். ஸ்டாக் எடுக்கணும். ஸோ அதுக்கான வேலைகள் பார்க்க போகிறேன். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் நமக்கு ஃபோட்டோஸில் எடுத்து அனுப்பி விட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்காக வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு புது அப்டேட்டோட உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். இப்போ நல்லா இருக்கேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நிறையா கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது. அந்த கமெண்ட்ஸ்லாம் எடுத்து வச்சு உங்களுக்கு நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஓகேவா?
தேங்க்யூப்பா, thank you, thank you so much. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தான் சொல்லிக்கணும். என்னை வெறுக்கிறவங்க எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்கணும்னு அவசியம்லாம் கிடையாதே. கண்டிப்பாக வந்து என்னை தவறுதலாக பேசினவங்க கண்டிப்பாக ஒரு நாள் யோசிப்பீங்க, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, கண்டிப்பாக கண்டிப்பாக யோசிப்பீங்க. ஆனால் தயவு செஞ்சு என்கிட்ட வந்துடாதீங்க, தயவு செஞ்சு வந்துடாதீங்க. கண்டிப்பாக மன்னிக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய தியாகி கிடையாது. தயவு செஞ்சு வந்துடாதீங்க. சில விஷயங்கள்லேருந்து நம்மளால் மீண்டு வர முடியாதுங்க. நான் மீண்டு வர்றதுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். வந்துடுவேன், அதெல்லாம் வந்துடுவேன். நல்லா இருப்போம், நல்லா இருப்பேன், பார்த்துக்கலாம். இப்போலாம் ரொம்ப தனியாக பேச ஆரம்பிச்சிட்டேன், ரொம்ப உளர ஆரம்பிச்சிட்டேன். ஏமாந்து ஏமாந்து இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அப்பா இது இவ்வளோ அழுக அழ வச்சிட்டோம், இவ்வளோ விழ வச்சிட்டோம், இதெல்லாம் என்ன அடுத்தலாம் இதுக்கு இதுக்கெல்லாம் ஒன்றுமே நடக்காது, ஒரு லைஃப்பில் நீ எவனும் வரமாட்டான், இது பிஸ்னஸ் எதுவும் பண்ண விட மாட்டோம், இது யூடியூப்லேயே வீடியோ பண்ணாது, இது நீ மேலே அழுதுட்டு தான் கிடக்கும், அப்படி தான் எல்லாருக்கும் அந்த ஹேக்கர்ஸ்க்கெலாம் அப்படி தான் இருப்பாங்க. ஹாப்பியாக இருக்கு. அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கிற நீ ஏன் இவ்வளோ சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இப்போ உட்காந்துட்டு வீடியோ பார்த்துட்டு இருக்க அப்படிங்கும்போது, ம் என்னை கெடுக்குன்னு நினச்ச உன் முன்னாடி நான் எப்படி வாழ்வேன்னு தெரியுமா? வாழ் வாழ்ந்து காட்டிட்டேனா? எனக்கு நீங்கள் தான் வந்து எனக்கு அப்பா இப்போ தான் வந்து கேம் அப்படியே எப்படி எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு அதாவது நமக்கு ஒரு எது இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து உன் முன்னாடி வாழ்ந்து காட்டுவாடா அப்படின்ற ஒரு நல்லா இருக்குல்ல, இது ஒரு ஜாலியாக தான் இருக்குது. என்ன இதெல்லாம் ஒரு பாடமாக கற்றுக்கிட்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து போய்கிட்டே இருப்போமே. ஆ உன்னால் என்ன பண்ண முடியும்? மிஞ்சி மிஞ்சி போனால் பின்னாடி பேசுவியா? தைரியமாக வந்து உன்னால் முன்னாடி பேச முடியுமா? புரணி பேசுவியா? நல்லா புரணி பேசுவ. அப்போ உன் குடும்பத்தை விட்டுட்டு அடுத்தவங்க குடும்பத்தில் போய் தலையிடுற அப்படின்னா எத்தனை நாளைக்கு உனக்கு காது கொடுத்து கேட்டுட்டே உட்காந்துருப்பாங்க? ஒரு நாளைக்கு உன்னையே சீ அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுல்ல.
ஓகேங்க, நல்லா இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். நிறைய பொண்ணுங்க இப்படி தான் இருப்பீங்க, அழுதுகிட்டு புலம்பிட்டு உட்காந்துருப்பீங்க. அழுவ வேணாம், புலம்பு வேணாம், பிஸியாக வச்சுக்கோ, வேலைக்கு போ, வீட்டில் இருக்காத, தனியாக இருக்காத, நல்லா சாப்பிடு, நல்லா தூங்கு, சரியா? தூக்கம் வரலையா ஹாஸ்பிட்டல் போ, ஒரு ரெண்டு பார் ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு தூக்கம் வர மாட்டேன்னு சொல்லிட்டு ஏதாவது அதுக்கு ஏதாவது மருந்து கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு வந்து பேசாம படுத்து தூங்கி கப்பு சுப்புன்னு தூங்கிரு, சரியா? நல்லா தூங்கு, முடிஞ்ச அளவுக்கு நல்லா தூங்கு, நல்லா நிறைய சாங்ஸ் கேளுங்க. இல்லாட்டி வெளியே கிளம்பிரு, கோயிலுக்கு போயிடு, வேறு எதுவுமே இல்லை, கோயிலுக்கு போயிடு, சரியா? வேறு எங்கேயும் வேணாம், கோயிலுக்கு போயிட்டு பேசாம அமைதியாக உட்காந்துரு, சரியா? வீட்டுக்கு வா, வீட்டில் வந்து வேலையை பாரு, வீட்டை ஃபுல்லாக க்ளீனாக வச்சுக்கோ. இதெல்லாம் வந்து எனக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன், பண்ண முடியல, பண்ண முடியல. அடுத்தவங்களுக்கு சொல்கிறது ஈஸி, செய்கிறது கஷ்டம், செய்ய முடியல, நார்மலாகவே இருக்க முடியல. அப்பப்போ ஏதோ மைண்டு இதாகுது. அப்பப்போ சந்தோஷமாக இருக்கேன், என்னால் நார்மலே ஆக முடியல, என்னன்னே தெரியல. நார்மல் ஆகணும் இல்லை. இப்போ தனியாகவே போகிறது இல்லைங்க, கூட யாராவது துணைக்கு வருவாங்க. தனியாகவே போகிறது ஏன்னா லோ பிபி வேறு இருக்குது, அப்பப்போ வர மயக்கம் வருது. எங்கே எங்கேயாச்சும் விழுந்து கிடந்தனா கூட யாருக்குமே தெரியாது. ஹாஸ்பிட்டல் தான் போய்கிட்டு இருக்கேன் பிசியோக்கு. நாளைக்கு எம்ஆர்ஐ எடுக்க சொல்லியிருக்காங்க. எம்ஆர்ஐ எடுத்துகிட்டு என்ன ரிசல்ட் சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. இன்னொரு எனக்கு ஒரு ஒரு சர்ஜரி இருக்குது. எந்த அளவுக்கு வந்து ஹாஸ்பிட்டலே போகாத ஜகா இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு ஹாஸ்பிட்டலாக போக ஆரம்பிச்சிட்டா. எனக்கு ஒரு ஃபைப்ராய்டு இருக்குது வயிற்றுல, வந்துட்டு கர்ப்பப்பைக்கு வெளியே ஒரு கட்டி இருக்குது. அந்த கட்டி இப்போதைக்கு பிரச்சனை பண்ணாது, பட் அதை எவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியுமோ எடுத்துட சொல்லியிருக்காங்க. ஏன் இவ்வளோ நாள் வரைக்கும் எடுக்கலைன்னு பார்த்தீங்கன்னா, பார்த்துக்க ஆள் இல்லை. எடுத்தால் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும், பதினஞ்சு நாள் பெட் பெட் ரெஸ்ட்டு தான், தூங்குற மாதிரி இருக்கும். எந்த வேலையும் செய்ய முடியாது, நம்மளை பார்த்துக்க ஆள் கிடையாது, யார் செய்வாங்க? வைஷுக்கு எதுவுமே தெரியாது. நம்ம தான் எந்திரிச்சு அதுக்கு எதாவது ஆர்ட்ரு போட்டு டெய்லியுமே அப்படி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளை பார்த்துக்க ஆள் கிடையாது. ஸோ அதனாலேயே நான் பண்ணாமல் இருக்கேன். இதெல்லாம் யோசிக்கும் போது தான் நமக்கு யாராச்சும் வேணும் அப்படின்ற ஒரு தாட் வருது. யாராவது இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுது. அந்த உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது தான் யாராவது இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுது. நீ நினைக்கலாம் ஏன் உங்கள் அம்மா அப்பா உங்கள் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்ககிட்ட நான் பேசட்டா? போய் தூங்குறேன். பாய், குட் நைட். ஹாப்பியாக தூங்குங்க. ஒரு லேடி வேற மகான்னு சொல்லிட்டு திண்டுக்கல் மாவட்டம், அந்த லேடியோட அட்ரஸ் கொடுக்குறேன். யாராச்சும் அந்த லேடிக்கு திண்டுக்கல்லேருந்து யாராச்சும் வீடியோஸ் யாராவது பார்க்குறீங்கன்னா எனக்கு இதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். அந்த லேடி வந்து ஒரு கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு நான் என்கிட்ட சாரீ எடுத்திருக்காங்க. ப்ரூஃப்லாம் இருக்குது. ஐயோ, நான் ஏமாறுறதுக்குன்னே பிறந்திருக்கேங்க. ஈஸியாக ஏமாற்றிடலாம். இந்த லேடிக்கு வந்து கரெக்டாக சாரீ எடுக்கும். வாரம் வாரம் அவ்வளோ சாரீ என்கிட்ட வா வரக்கூடிய சாரீ எல்லாமே எடுப்பாங்க. சடனாக சாரீ எல்லாமே எடுத்துகிட்டு கரெக்டாக காசெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு இருந்துச்சு. கடைசியாக வந்துட்டு வரக்கூடிய சாரீலாம் போட்டு போட்டு விட்டுட்டேன். நானும் பைத்தியக்காரத்தனமாக போட்டு போட்டு விட்டுட்டேன். திரும்ப போய் கால் பண்ணுறேன், ஏம்மா பேமெண்ட் போடலாமான்னு கேட்கும்போது ஏதோ கோயிலுக்கு போனேன், தீச்சட்டி ஏதோ இதை இந்த அக்னிக்குள்ளே கா நடந்தேன்னு சொல்லிட்டு கால் ஃபுல்லாக புண்ணாகி போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மாதம் கிட்ட வந்துட்டு எனக்கு உடம்பு சரியில்லைங்க்கா, கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிடுச்சு. டைம் கொடுத்து டைம் கொடுத்து காசை கேட்டால் இப்போ என்னை பிளாக் பண்ணிட்டா. அட்ரஸ் இருக்குது. இனி இந்த நாயை நான் தேடுறதுக்காக நான் இங்கேருந்து போய் நான் தேடி போயிட்டு வந்துடலாம். செலவு எனக்கு ஒரு பக்கம் செலவு ஆகும் இல்லையா போயிட்டு வர்றதுக்கு. யாராச்சும் திண்டுக்கல்ல இருந்தீங்கன்னா நான் அந்த அட்ரஸ் உங்களுக்கு நாளைக்கு எடுத்துகிட்டு உங்களுக்கு நாளைக்கு அந்த வீடியோவில் உங்களுக்கு அந்த அட்ரஸ் கொடுக்குறேன். அந்த லேடியோட அட்ரஸை கண்டுபிடிச்சி அங்கே அட்ரஸ் கொடுக்குறேன், ஃபோன் நம்பரையும் கொடுக்குறேன். ப்ளீஸ் எனக்கு யாராச்சும் அங்கே ஹெல்ப் பண்ண முடிஞ்சதுன்னா ஹெல்ப் பண்ணுங்கள். அந்த லேடி பார்த்திங்கன்னா எந்த ஒரு ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்குது. எப்படிலாம் ஏமாத்துறாங்க இதுங்க, இதுங்கெல்லாம் இப்படிலாம் ஏமாற்றும் போது தான் சி நீலாம் பொம்பளை அப்படின்னு தோணுது எனக்கு. அடுத்து அவரோட ஃபோட்டோ தான் போடலான்ட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஆட்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. எத்தனை எவ்வளோ தான் ஏமாறுறது. அந்த சீட்டிங் கேஸ் பற்றி கேட்டுட்ருக்கீங்க இல்லையா, அது கண்டிப்பாக நான் அது இதுக்காக தனியாக உட்காந்து சிஎஸ்ஆர் காப்பிலாம் இருக்குல்ல எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நான் வீடியோ வீடியோ போடுறேன். அதுக்கு முன்னாடி வந்து அந்த ஸ்டேஷனுக்கு வர போக வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது. திரும்ப திரும்ப போய் நிற்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. நம்ம காசு தான், ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கே பிடிக்கல. கண்டிப்பாக சொல்கிறேன். Thank you. Good night.